அவங்களுடைய வீடு வாசல் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல.
விட்டுட்டு
குளிருக்கு போட்டு விட்டதே.
ஆ ஆ ஆ ஆ.
சரி சரி.
ஆ. சுமக்கும் பாரங்கள் எல்லாமே சுமைகள் அல்லங்கம்மா. சரி.
அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்ததான்.
ஆ
ஏழைங்க தான் வந்து வாங்குவாங்கன்னு இருந்தேன். பெரிய பெரிய பணக்காரெல்லாம் வந்து வந்து
ஆ
ఎన్నో దేశ పాలిత మనం
ஆ சரி சரி.
చల్లగా బతకాలి అందరూ.
ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவனுக்கு நான் திரும்ப கொடுப்பேன்.
ஆ வணக்கங்கம்மா.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? வணக்கங்க. ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். ம் நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆ நல்லா இருக்கேன். ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
வாங்க வாங்க.
ஆமாம், தீபாவளிக்கு வந்தோம் இல்லைங்க. ஆ பாட்டி நல்லா இருக்கீங்களா பாட்டி? சரி சரி. ஆ வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்க.
ஆ அடையாளம் தெரியுதுங்களா?
ஆ நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க. ஆ ஆ நல்லா இருக்கேன், வந்திருக்காங்க. சரி சரி.
ஏசப்பா ஏசப்பா.
வணக்கம் நண்பர்களே. வாழ்வின் ஒவ்வொரு நொடி பயணமும் இறைவன் எழுதிய எழுத்துக்கள் தாங்க. அந்த இறைவன் எழுதிய எழுத்துக்களின் அழகான எழுத்துக்களா, அன்பான எழுத்துக்களா நாம் தற்பொழுது நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை அன்பு உள்ளங்கள் வாழும் சாரோன் முதியோர் இல்லத்தில் தாங்க இருக்கு. பழையன கழிதலும் புதியன புகுதலும் நன்று. அதாவது வாழ்க்கையில் நம்மளுக்கு எத்தனையோ சோகங்கள் வேதனைகள் இருந்தாலும் அந்த வேதனைகளும் சோதனைகளும் வந்து பார்த்தோம்னா தூளாக பறந்தோடி நிம்மதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வந்து பொங்கி வண்ணமயமாய் தித்திக்கும் தைப்பொங்கலாக எல்லோருக்கும் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம அன்பு உள்ளங்களை சந்திக்க வந்திருக்கோம். இந்த உலகில் வாழும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம் வக்கத்தவன் வாத்தியார் சேனல் சார்பாகவும் நம்ம அன்பு உள்ளங்கள் சாரன் ஹோம் சார்பாகவும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இன்று நம் அன்பு உள்ளங்களை வந்து சந்திக்க வந்திருக்கிறது எதுக்குன்னா, ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு விழாக்களுக்கும் வந்து பார்த்தோம்னா நம்ம அன்பு உள்ளங்களை சந்திக்க வந்திருக்கோம். அதாவது பார்த்தோம்னா கடந்த தீபாவளி எப்போ வந்திருந்தோம். தற்பொழுது வந்து பார்த்தோம்னா நம்ம தைப்பொங்கல் திருநாளில் தித்திக்கும் ஒரு இனிப்பான பொங்கலாக நம் முதியோர் இல்லத்துக்கு வந்தாவே அது எல்லோருக்குமே ஒரு சந்தோஷமாக இருக்கும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு அன்பான உள்ளங்களோட ஒரு மகனாகவும் பேரனாகவும் நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம அன்பை பகிர்ந்துட்டு வரோம். நம் அன்பு உள்ளங்களுக்கு பார்த்தோம்னா மதுரையிலிருந்து பெரும் மதிப்பிற்குரிய அன்பிற்குரிய வட்சலா அம்மா அவர்கள் வந்து பார்த்தோம்னா நம்ம அன்பு உள்ளங்களுக்கு வந்து பார்த்தோம்னா புத்தாடைகள் வழங்கியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தோம்னா பெங்களூரிலிருந்து பெரும் மதிப்பிற்குரிய அன்பிற்குரிய கல்யாணி அம்மா அவர்கள், அவர் மகள் ரம்யா அவர்கள் நினைவாக வந்து பார்த்தோம்னா நம்ம அன்பு உள்ளங்களுக்கு வந்து பார்த்தோம்னா மிக்சர் பிஸ்கட்ஸு மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா உணவு இதெல்லாம் வழங்கியிருக்காங்க. இந்த அன்பான உள்ளங்களுக்கும் மற்றும் எத்தனையோ அன்பான உள்ளங்கள் தொடர்ந்து நம் சாரோன் முதியோர் இல்லத்திற்கும் மற்றும் அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் வந்து தொடர்ந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த உலகில் வாழும் அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்லிட்டு இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம்.
இந்த ஒரு 10 ஆண்டு காலமாக சார் அவர்கள் வந்து இந்த முதியோர் இல்லத்தை சந்தித்து எங்களை வந்து உலகத்துக்கு எடுத்து காட்டும்படியாக ஒரு மூலையில் தெரியாமல் இருந்தது இந்த சாரோன் முதியோர் இல்லம். ஆனால் சார் அவர்கள் வந்து இந்த முதியோர் இல்லத்தை வெளியில் கொண்டு போய் அநேக வெளியே மாநில வெளிநாடுகளுக்கு எல்லா இடத்துக்கும் வாட்ஸ்அப் மூலிமா எங்களை அறிமுகப்படுத்தி அவர் மூலிமா அநேக உதவிகள் எங்களுக்கு கிடைக்கிறது. அவரும் எங்களை மறக்காமல் ஒவ்வொரு ஒரு பண்டிகையும் எங்களோட வந்து கொண்டாடும்படியாக சார் அவங்க குடும்பத்தோடு வந்து எங்களை ஆதரிக்கிறார்கள். அவர் மூலியமாக கொடுக்குற குடும்பங்களுக்கு நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். வச்சலா அம்மா, கல்யாணி அம்மா அவர்களுக்காக நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். இந்த புத்தாண்டில் தைப்பொங்கல்னாலே எங்களோட கொண்டாட வந்திருக்கிற அனைத்து குடும்பங்களுக்கும் நாங்கள் நன்றி உள்ளவர்களாக சாரோன் முதியோர் இல்லம் சகல விதமான நன்மைகளும் அந்த குடும்பத்தார் கிடைக்கும்படியாக நாங்கள் பிரார்த்தனையில் வைக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம். நன்றி. இடைப்பட்ட நாட்களிலும் சார் அவர்கள் வந்து வர முடியலனாலும் எங்களுக்கு உதவி அனுப்பிட்டு இருக்கிறாரு. அவர் மூலமாக எங்களுக்கு இடைப்பட்ட நாட்களிலும் உதவி கிடைக்கிறது என்று நன்றியோடு அந்த குடும்பத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கும்படியாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து நம் சாரோன் முதியோர் இல்லத்தை நீங்கள் இந்த அன்பான இல்லத்தை வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. கடந்த ஒரு 20 வருடங்களுக்கு மேலாக நம்ம கல்யாணி அம்மா வந்து பார்த்தோம்னா இங்கே இருக்கும் ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் வந்து அவர் ஒரு மகளாகவும் ஒரு தாயாகவும் இருந்து அவங்கள அன்போடு வழி நடத்திட்டு வராங்க. அதாவது எத்தனையோ முதியோர் இல்லங்கள் இருக்கும், ஆனால் இவ்வளவு இயற்கை நிறைந்த ஒரு முதியோர் இல்லம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இன்று மாதம் மாதம் பணம் வாங்கிட்டு அந்த மாதிரி இல்லாமல் இங்கே வந்து ஒரு சேவையாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு தூதராக ஒரு அன்னை தெரசா மாதிரி ஒரு சிங்கப்பெண்ணாகவே அம்மா இருந்து தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்து கடந்த 20 வருடங்களாக அவ்வளோ ஒரு மன நிறைவோட அவ்வளோ ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்த ஒரு இல்லமாக, ஒரு அன்பு உள்ளமாக வந்து இங்கே நடத்திட்டு வராங்க. இது போல் அன்பான உள்ளங்கள் எல்லோருமே வந்து பார்த்தோம்னா, அதாவது கொடுக்கின்ற பொருள் பெரிதல்ல, கொடுக்கின்ற மனம்தான் பெரிது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா எத்தனையோ உலகெங்கும் வாழும் பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு மாவட்டங்கள், பல்வேறு நாடுகளிலிருந்து நம் நாமக்கல் மாவட்டத்தை சுற்றியுள்ள அன்பான உள்ளங்களும் தொடர்ந்து நம் அன்பு உள்ளங்களுக்கு வந்து அவர்களோட உணவு தேவைகளாகட்டும், அவர்களோட ஆடைகளாகட்டும் வழங்கிட்டு வர்றாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து நேரடியாக வரமாட்டாங்க. ஒவ்வொருத்தரோட உள்ளத்துலேயும் போய் இந்த மாதிரி இப்படி ஒரு அன்பான உள்ளங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு அந்த எண்ணத்தை விதைக்கிறார் இல்லையா, அதுதாங்க கடவுள். அந்த கடவுள் அவரோட உள்ளத்தில் போய் அவர் தூயமாக எழுந்து அவர்களுக்கு அந்த அர்ப்பணிப்போடு வழங்குமாறு அவங்களுக்கு வந்து அந்த மூளையில் வந்து உதிக்க வைக்கிறாரு, அவர்களோட இதயத்தில் வந்து தோண வைக்கிறாரு அப்படிங்கிறதா வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறது. அதனால் வந்து அன்பே கடவுள், அந்த அன்பு தான் கடவுள். அந்த அன்பான உள்ளங்கள் எல்லோருமே வந்து பார்த்தோம்னா இருக்கும் வரை இது போல் அன்பான உள்ளங்கள் யாருமே வந்து பார்த்தோம்னா யாருக்குமே ஆதரவு இல்லாமல் கிடையாது. இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோம்னா ஒரு குடும்பமாக இருக்காங்க. உலகெங்கும் வாழும் அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் இங்கே ஒரு உறவுகள் இருக்க மாதிரி தான். அதனால் ரொம்ப நிறைவாக இருக்குது இந்த தைப்பொங்கல் திருநாள். அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து போன வருடம் தை பிறந்து வழி பிறந்திருக்கு, இந்த வருடமும் தை பிறந்து வழி பிறக்கும். அதனால் எல்லோருக்கும் ரொம்ப சந்தோஷம். வாங்க நம்ம அன்பான உள்ளங்களுக்கு புத்தாடைகள் வழங்குவோம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்கம்மா.
Thank you sir. நாளைக்கு வரீங்க. வாங்க.
சார் அந்த பாட்டில் நான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன். ஐயா வணக்கங்க ஐயா, நல்லா இருக்கீங்களா? இந்தாங்க, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களுங்க. சந்தோஷம். நாங்கள்
அவ்வளோதான், மிச்செல்லாம் வாங்கிட்டாங்க.
சரிங்க.
வெளியே போயிருக்கிறவங்களுக்கு வந்த வாட்டி கொடுத்துருங்க.
சரி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சரிங்க.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சரி சரிங்க.
எங்களுடைய இல்லத்தின் சார்பிலும், முதியோர் இல்லத்தின் சாரோன் முதியோர் இல்லத்தின் சார்பிலும், இங்குள்ள மக்கள்
ஆ ஆ
போ போய் உக்கார்.
ஆண்கள் பெண்கள் வயதானவர்களின் சார்பிலும், எங்கள் அம்மாவின் சார்பிலும் பொங்கல் வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ஆ சரி சரி சரிங்க.
நன்றி.
உங்களோட ஆசீர்வாதம்.
எங்களுக்கு இந்த ஆடைகள் கொடுத்ததற்காக உங்களுக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ சரி சரி
வாழ்க குடும்பத்தோடு நன்றாக இருக்க ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக.
வாழ்க வளமுடன்.
சரி சரி. ஆ.
ம் ம்.
எப்படி குச்சி
குச்சி எடுத்து கொடுத்துறாங்க. அவங்களுக்கெல்லாம் நைட்டி கொடுக்குறாங்க.
வணக்கங்கம்மா, வணக்கங்கம்மா. நல்லா இருக்கீங்களா? சரி. வணக்கங்கம்மா, வணக்கங்கம்மா, வணக்கங்கம்மா.
போய் உட்காரு.
நல்லா இருக்கீங்களாங்கம்மா?
நல்லா இருக்கு.
சரி சரி.
வணக்கம்.
வணக்கம்மா, வணக்கம்மா.
கால் எடுங்க.
ஆ.
எந்திரி.
இல்லை இல்லைங்கம்மா, பரவாயில்ல. என்ன?
எந்திரி.
கீழே இருக்குது, நான் கட்டிக்கிட்டேன்.
ஆ ஆ சரி.
இந்தாண்டவா.
சரசு அவங்க ரெண்டு பேர் மூணு பேர் தான் எல்லாரும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
நீ எதுக்கு இங்கே வந்த?
அந்த அண்ணன் அந்த அம்மாவுக்கு நான் கொடுத்தேன்.
வணக்கம்.
வாமா, ஆந்திரா வர சொல்லி வாங்கியாச்சு. வாமா நீ வா.
நீங்கள் வாங்கிக்கிங்களாங்கம்மா? இன்னொரு பின்னாடி இன்னொரு சேலை இருக்குங்க.
சப்னா ఏం చేసావు? ఏంద్రి
இன்னொரு மிச்சம் இருக்கு.
రా రా.
ஆ
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
ஆ బాగా వండారా? அடையாளம் தெரிச்சுனே தான்.
கொஞ்சம் கண்ணு தெரியலைங்க அதுக்கு.
ஆ ஆ சரி சரி தான்.
பெட்ஷீட் இப்படி சுருங்கிச்சு.
ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா பேசிட்டு ஓடி ஆடிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ இப்போ கொஞ்சம் நடக்க முடியறது இல்லைங்களாட்டிருக்கு.
அப்படி அம்மா சாப்பிட லட்சுமி கூப்பிட்டுக்க.
ஆ ஆ ம் விடுங்க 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 விடுங்க.
இந்தா இந்தா போலாம். இந்தா.
பெட்ஷீட்டை இங்கே முழுவதுக்கு போட்டு விட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி சரி. ரா.
ம்.
ராசாபனா
இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா ஓடி ஆடிட்டு இருந்தாங்க.
எதுக்கு
ஆ ஆ ஆ తెల్లారితే ఏం తింటిరి?
கண்ணு தெரியல, வயசாயிடுச்சு. வா வா.
ఏం తింటిరి తెల్లారితా?
ఇంకా ఏం చెప్పాలి బాబు?
ఏమి పుట్ట కూడ పుట్ట కూడ
இட்லி இட்லி இட்லி.
కొంచెం అన్ని అన్ని రకాలు, అన్ని రకాలు.
అన్ని తింటిరా? சரி சரி சரி.
சரி, நான் கட்டில் கொஞ்சம் சுத்தம் பண்ண
அட ஐயோ ஐயோ எதுக்கு?
அம்மா கூப்பிட்டு.
காத்தோட
இதுக்கு நைட்டி எங்கம்மா?
நைட்டியில்.
நைட்டி தான் அவங்களுக்கு கொடுத்துங்க சரி.
சரி அம்மா அம்மா வாங்க வாங்க வாங்க.
నా భర్త
ஆ
நீ
నూరు
பொங்கலுக்கு. ஆ ஆ
ఎన్నో దేశాలు పాలించాలి మనం.
ஆ சரி சரி. என்ன சாமி பாப்பா இந்தா இல்லைம்மா பிள்ளைக்காயில் அடுத்து.
నా భర్త లేదా కండలేదు స్వామి.
ஆ
தீர்க்காயுசாயிரு.
ஆ
మీరు బాగా చల్లగా బతకాలి అందరూ.
బాగా.
ஆ
నేను అలాగ బతకాలి, అందరినీ
ஆ ஆ
அம்மா.
జీవిస్తున్నాను.
சரி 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 சரி.
ఎంతగా దిగబడిపోయాను, దిగబడిపోకుండా సంపదలు చేయండి మీరందరూ బాగా.
ஆ ஆ ம்
சரி சரி, வா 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 வா.
உட்காரு உட்காரு, அப்படியே கூட்டி போய் உட்காரு.
அத்தா
சரி சரி, அக்கா அப்படியே உட்காருங்கம்மா, கட்டல.
அம்மா.
ஆ கட்டில் உட்காரு உட்காரு, பேசாம உட்காரு.
இல்லை, இன்னும் பிஸ்கட் இதெல்லாம் மிச்சர்லாம் இருக்குங்கம்மா, இதெல்லாம் வச்சுக்கோங்க.
சரி.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? சரி சரிங்க. உங்களை வந்து பார்த்தாவே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். இங்கே வந்தால் எத்தனை பாட்டி நம்மளுக்கு, எத்தனை அம்மா, உங்களுக்கெல்லாம் நான் பேர நாட்டான்.
சரிங்க ஐயா.
ஒவ்வொரு தடவையும் உங்களை வந்து பார்த்துட்டு போனாவே சந்தோஷமா இருக்கு. நான் அம்மாவுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுவேன். எப்படி இருந்தாலும் ஒரு 10-15 நாளுக்கு ஒருக்கா அம்மா கூட நான் பேசிடுவேன்.
சரி
அது நம்ம பிரதாப் இருக்கார், பிரதாப் கிட்ட சொல்லிட்டா ஓடி வந்து கொடுத்துட்டு வந்துடுற.
சரிங்க.
அப்படி
சரி
சரி.
எல்லாம் பொங்கல் எல்லாம் நல்லா சந்தோஷமா கொண்டாடுங்க, சரிங்களா? சரி, காலையில எல்லாம் சாப்பிட்டீங்களா? மதியம் சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க.
சாப்பிட்டேங்க, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சரிங்க. மறுபடியும் வந்து நான் அடுத்த மாதம் வந்து பார்க்குறேன்.
பொங்கலுக்கு வாங்க, பொங்கல் வாங்க.
வரேங்கம்மா, பொங்கலுக்கு வர்றேங்க. பொங்கலுக்கு வர்றேங்க. சரிங்கம்மா, சரி போயிட்டு வரேங்க.
சரிங்க. பொங்கல் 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 தம்பி, பொங்கல் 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 Happy Pongal, happy Pongal, happy Pongal, happy Pongal, Pongal happy Pongal, happy Pongal.
ஆ ஆ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஆ happy Pongal, happy பொங்கலுங்கக்கா. சரிங்கக்கா, சரிங்கக்கா.
ஒத்துக்குதா? அந்த பெட்டியில் வச்சு கொடுக்கணுமா? வா, நான் செய்கிறேம்மா, அந்த வேலையை நான் செய்கிறேன்.
இருக்கா அத்திப்பழம், அத்திக்காய், அத்திக்காய் சாம்பார்லாம் வைக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு வேறு என்ன தேவைகள் ஏதாவது தேவைப்படுதுங்களாங்கம்மா?
இல்லைங்க சார், நான் கூப்பிட்றேன்.
ஆ கூப்பிட்றேன். சரிங்கம்மா. உணவு தேவைகளுக்கெல்லாம் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது. ம்.
உங்களுக்கு எப்போ வேணாலும் நீங்கள் எனக்கு கூப்பிடுங்க.
ஆ சரிங்க சார், கூப்பிட்றேங்க சார்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. சரி, ரொம்ப சந்தோஷம்.
ம். அத்திக்காய்
அத்திக்காய், அத்திக்காய் சாம்பார் வைப்பாங்க அம்மா.
சாம்பார், பொரியல் எல்லாமே செய்யலாம்.
பொரியல் எல்லாமே பண்ண. சரி சரிங்க.
ஆ இது வந்து ஒன்று ஒன்றா பழுக்குது, யாருக்கும் கொடுக்க முடியாது.
ஆ ஆ அதனால் சாம்பாரில்
ஒன்று ஒன்றா கொண்டு போய் அதனால் மொத்தமாக அறுத்து 1 கிலோ 2 கிலோ அளவுக்கு அறுத்து சாம்பார் பொரியல் பண்ணி கொடுத்தா நல்லா அவங்க சாப்பிட்டாங்க.
போட்டு ஆ ரத்தம் ஊறும்.
அதுக்காக தான் செஞ்சிடுறது.
சரி சரி.
பழுக்கவே மாட்டேங்குது, ஒன்று ஒன்று தான் பழுக்குது.
ஒன்று ஒன்று தான் பழுக்கும், அது மெதுவாக தான் பழுக்குங்க. சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
சரிங்கம்மா, உங்களுக்கு தான் நன்றி சொல்லணுங்க. எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம், எனக்கு ஒரு வரம் கிடைச்ச.
இப்போ எல்லாரும் ஃபோன் பண்ணி பண்ணி உங்களை தான் சொல்கிறாங்க.
அப்படிங்களா? சரி சரி
சார் சொன்னாங்க, சார் சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
சரி சரிங்கம்மா.
என்னையும் முதியோர் இல்லத்தில் சேர்த்துக்கோ உதவிக்கோ எல்லாம் கொண்டாந்து செய்கிறாங்க சார்.
சரி சரிங்கம்மா. சரிங்கம்மா.
செய்கிறாங்க.
இங்கே வந்து வர்றது என்னோட பாக்கியம், எனக்கு கிடைச்ச ஒரு வரம்.
நன்றி நன்றி.
சரிங்களா? இங்கே ஏன்னா திருக்கோயிலுக்கு வர்ற மாதிரி.
கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.
சரிங்களா? அன்பான உள்ளங்கள் இருக்கிற இடம்லாம் எல்லாமே திருக்கோயில் தான்.
ஆ
அதனால் திருக்கோயிலுக்கு வர்ற மாதிரி ஒரு வரம்.
கண்டிப்பாங்க.
ஆ சரிங்கம்மா. சரி வரேங்கம்மா. சரிங்க.
இவங்க சிரிப்பில் தானே ஆண்டு கடவுளே இருக்கிறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கம்மா.
இவங்க சந்தோஷம் தானே நமக்கு, வேறு என்ன வேணும்?
கண்டிப்பாங்கம்மா. அதாவது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா எல்லாரோட அன்பான உள்ளங்களோட.
இறைவனை காணலாமா? அதே மாதிரிங்க சார், பைபிளில் ஒரு வார்த்தை இருக்குது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவனுக்கு நான் திரும்ப கொடுப்பேன் அப்படி சொல்கிறாங்க.
சரி சரிங்க. ஆ ஆ கண்டிப்பாங்க. ஆ சரி சரி.
அந்த ஒரு வாக்கியம் அதில் இருக்குது, வார்த்தை இருக்குது.
வார்த்தை இருக்குது
அதான் ஏழைக்கு யார் வேணாலும் செய்யலாம், யார் வேணாலும் எல்லாருக்கூடயும் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
அப்படிங்கிறாரு. இல்லை, அந்த கடவுளுங்கிறவர் வந்து நேரில் வரமாட்டார். அது ஏதாவது போய் மனித ரூபத்தில் ஒரு அன்பான உள்ளத்தில் போய் இன்னைக்கு போய் இந்த ஹோமில் வந்து கொடுங்க பண்ணுங்க அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம், மனித ரூபில் ஆ செய்யணும். ம் ஆ
நம்ம ரோட்டில் போகிறோம், யாராவது ஒருத்தர் பார்த்தாங்க கூட நமக்கு அவங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்கலாம், ஒரு பன்னு வாங்கி கொடுக்கலாம், ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலான்னு மனசில் தோணுது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், தோணுது. ஆமாம், எண்ணங்கள்.
அது அந்த கடவுள் கொடுக்குற ஒரு எண்ணங்கள், ஒருத்தருக்கு பண்ணணும் அப்படிங்கிறது.
ஆமாம்,
அதான் வந்து பார்த்திங்கன்னா ஏவுதல்.
ஏவுதல், அது ஏவுதல், அது
ம். இந்த கொடுக்குற பொருள் பெருசோ இல்லையோ, அந்த கொடுக்குற உள்ளம் தான் பெரிது.
உள்ள வந்து.
அது நம்ம வந்து என்னதான் கோடி கோடியாக கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் கடவுள் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு கொண்டு போய் நம்ம ஒரு 1 கோடி ரூபாய் இன்னைக்கு அன்னதானம் பண்ணுறோம், 1,00,000 பேருக்கு சாப்பாடு போடுறோம், இத்தனை பணத்தை கொண்டு போய் கொட்டுறோம் அப்படிங்கிறக்காக கடவுள் அவங்களுக்கு நிறையா கொடுத்துட மாட்டார். ₹1 ரோட்டில் போகிறவங்களுக்கு கொடுத்தாலும் சரி, ஒரு டீ வாங்கி கொடுத்தாலும் அந்த புண்ணியம் நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும்.
நேற்று ஒருத்தர் சேலத்துலேருந்து வந்தாருங்க சார்.
சரிங்கம்மா.
அவர் வந்து மாரியம்மன் கோயிலில் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருப்பாராம், பணம் கொடுத்துக்கிட்டே இருப்பாராம்.
சரி சரிங்க. ஆ
அவர் என்ன செஞ்சார், இந்த பக்கெட்டில் குண்டாலெல்லாம் பணக்காரங்களாம் வந்து வந்து வாங்கிட்டு போனாங்களாம் சாப்பாடு.
ஆ
அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்ததாம்.
ஆ
ஏழைங்க தான் வந்து வாங்குவாங்கன்னு இருந்தேன், பெரிய பெரிய பணக்காரெல்லாம் வந்து வந்து தூக்கு பண்ணி எடுத்துகிட்டு வந்து பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு போகிறாங்களே, இதுக்கு வேறு மாற்று ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம்தான் சரி உங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒரு வக்கத்து வாத்தியார்னு ஒருத்தர் யூடியூப் போடுறாரு, அதில் வந்து இந்த சிங்கப்பெண்ணுன்னு இந்த அம்மாவை போட்டிருக்கிறாங்க, நீங்கள் வேணா கூட போய் அந்த அம்மாவை நேரில் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம்.
சரி சரிங்க. ஆ ஆ ம் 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 ம்
அவங்க நேரிலே பார்க்கலங்க சார். 3500 ரூவா பணம் அனுப்பிட்டு, நீங்கள் சாப்பாடு செஞ்சு வாட்ஸ்அப் மட்டும் எனக்கு அனுப்புங்க போதும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஆ அனுப்புங்க என்ன. ஆ சரி சரி
இன்றைக்கி தான் நான் திருப்தி அடைகிறேன் அப்படிங்கிறார்.
அப்படிங்கிறாரு.
முழு திருப்தி அடைகிறேன் அப்படின்னு சொன்னாருங்க சார்.
ம். ஏதோ எனக்கு ஒரு அதாவது கல்வி பணியோட இந்த மாதிரி ஒரு பணியும் எனக்கு கடவுள் கொடுத்ததுக்கு அந்த கடவுள் வந்து ஏதாவது ஒரு இதில் நம்மளுக்கு அந்த எண்ணத்தை தோன்றாரு இல்லையா?
இல்லை, உங்களுக்கு இந்த குடும்பம் கல்வி பணி, இதையே பெரிய பாரம் தான் இது. இதை விட மேற்கொண்டு நீங்கள் எங்களை போல் இருக்கிறவங்கள சந்திக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
இது வந்து சுமக்கும் பாரங்கள் எல்லாமே சுமைகள் அல்லங்கம்மா. இது வந்து சுமைகள் கிடையாது.
அதான்.
இது நம்மளுக்கு கிடைச்ச ஒரு வரம்.
ம்.
அதாவது நம்மளை தூக்க முடியாத அளவுக்கு ஒரு சுமையை தூக்கி ஒரு பொருளை வச்சாங்கன்னா அது சுமை.
முடியாது. சுமை.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோ மூட்டை எடுத்து வச்சாங்கன்னா அது சுமை.
ஆமாம் ஆமாம்.
இதே வந்து நம்ம ஒரு குழந்தையை தூக்கி தோளில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது சுமை கிடையாது.
அது சுமை இல்லை.
இப்போ நம்ம பார்த்தோமே, நம்மளை பார்த்தோமே அரவணைச்சு நம்மளை இது பண்ணி கட்டி பிடிக்கிறாங்க.
கட்டி பிடிக்கிறாங்க.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளால தூக்க முடியாமல் ஒரு பொருளை வச்சாங்கன்னா சுமை. அன்பான வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையில் ஒரு குழந்தை, இந்த கையில் ஒரு குழந்தைய தூக்கிட்டு நம்ம குழந்தைகளை தூக்கியிருப்போம்.
போகலாம் போகலாம், அது சுமை இல்லை.
அப்போ அது சுமைகள் கிடையாது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இது நம் சுமக்கின்ற அன்பான ஒரு வரம்.
ஆமாம் சார், வரந்தான்.
வரம் நம்மளை கடவுள் அந்த மாதிரி ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்காரு.
அவ்வளோதான். இந்த பூமியில் நம்ம இதை செய்யணும்னு நமக்கு கடவுள் நியமனம் பண்ணியிருக்காரு.
கடவுள் கொடுத்துரு நியமனம் பண்ணியிருக்காரு.
அதனால தான் முன் வர்றீங்க.
கண்டிப்பாங்கம்மா.
இல்லைன்னா எவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, பெரிய பெரிய கோடீஸ்வரெல்லாம் இருக்காங்க.
ஆ ஆ
ஆனால் அவங்களுக்கெல்லாம் தெரியாது நீங்கள் ஒரு வரத்தை கையில் எடுத்துக்கிட்டீங்க, உங்களை அதை காப்பாற்றுது, உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றும்.
கையில் கண்டிப்பாங்க. சரிங்க. சரி சரி.
எல்லாமே தன்னால் இயன்றதை செய்வாங்க. செய்ய முடியாததை
இல்லை எவ்வளோ ஒரு சுத்தமாக எவ்வளோ பாருங்க, அப்படியே ஒரு நீட்டாக ஒரு பார்க் மாதிரி இருக்குது. ஒரு Garden எப்படி இருக்கும், ஒரு பார்க் எப்படி இருக்கும், அந்த மாதிரி நீட்டாக வச்சுருக்கீங்க.
சாப்பாடு கூட வெளியிலேருந்து வந்தால் கூட அவங்களும் இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் போவாங்க.
ஆ சாப்பிடுது. சரி சரிங்க.
எல்லாருமே உட்காந்து சாப்பிடுவாங்க எங்களோட.
இல்லை இங்கே வந்தால் ஒரு ஒரு கோவிலுக்கு வந்த மாதிரி ஒரு மனநிறைவு எனக்கு இருக்குது, அமைதி இருக்குது.
நான் அமைதி இருக்குது அப்படின்னு.
ஆ
அவங்களா எப்போ போகிறாங்களோ போகிற வரைக்கும் நாங்கள் கம்முன்னு இருப்போம்.
போங்க. சரி சரிங்க.
குழந்தைங்கள விளையாட விட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு ரொம்ப ஊஞ்சல் இருக்குது இல்லைங்களா, ஊஞ்சலில் உட்காந்து ஆடிட்டு எப்போ போகிறாங்களோ அப்போ அவங்கெல்லாம் வர்றது இருக்கிறாங்களேன்றதெல்லாம் இல்லை மக்களுக்கு.
ஆ ஆமாங்கம்மா. ஆ சரி சரி சரிங்க.
எப்போ வேணாலும் போகட்டும், ஆனால் இந்த இடம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால் உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையே அப்படின்னு கேட்பாங்க.
ஆ அப்படிங்கிறாங்க, கேட்பாங்க.
அப்படிலாம் கஷ்டம் இல்லை, நீங்கள் இருங்க மக்களோட மக்களாக கொஞ்ச நாள் கொஞ்ச நேரத்தை செலவழிக்கிறீங்கல்ல, அதுவே எங்களுக்கு ஒரு பாக்கியம்தான் அப்படின்னு.
ம் சரி.
ஏன்னா அவங்களுடைய வீடு வாசல் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள எங்களுக்கு ஒரு பாரமே இல்லை, சுமையே இல்லை.
விட்டுட்டு. சரிங்க.
நன்றி.
நன்றிங்க, நன்றி. சரி வரேங்கம்மா. ஆ சரி
சரி.
சரி போயிட்டு வாங்க. ஆ சரி சரி வரேங்க.
தேங்க்ஸுங்க.
சரிங்க. ஆமாங்க, உங்கள் மகன் தானுங்க, உங்கள் மகன், உங்கள் பேரன். ஆ சரிங்க
ஆறுதலே நீங்கள் தான்.
சரிங்கண்ணா.
சரி.